வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாப்பரசரின் மறைவிற்கு ஸ்ரீதரன் எம்பி இரங்கல். பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியீடு. வீழ்ச்சி அடைந்துள்ள நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்கவே, ராஜித சேனாரத்ன. உயர்கல்வியில் தலையிடுவதை ட்ரம்ப் நிர்வாகம் நிறுத்த வேண்டும். நூற்றிற்கும் மேற்பட்ட அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகளின் தலைவர்கள் வேண்டுகோள்.
தொடர்பான விரிவான செய்திகள். கத்தோலிக்க திருச்சபையின் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் அடிகளாரின் மறைவு உலக வாழ் மக்கள் ஒவ்வொருவரையும் ஆழ்ந்த கவலைக்கு உள்ளாக்கி இருப்பதாக பரிசுத்த பாப்பரசரின் மறைவுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் இரங்கல் தெரிவித்துள்ளார்.
கத்தோலிக்க மக்களின் திருத்தந்தை என்ற அடையாளத்தினூடே தனது திருச்சபை மக்களை கடந்து மனித குலத்தின் மன மாட்சிக்கான அவரது எண்ணங்களின் மகத்துவத்தை கொரோனா பெருந்தொற்று காலத்தில் அவர் ஆற்றிய மறையுரையின் சாரத்தில் நாம் அறிந்து கொள்ள முடியும். கருணையையும் மனித நேயத்தையும் சமாதானத்தையும் விரும்பிய இந்த யுகத்தின் பேரடையாளமாக மறைந்த திருத்தந்தையின் காலமும் பணிகளும் இருந்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஏறத்தாழ இரண்டு லட்சம் மக்களின் பங்கேற்போடு நடைபெற்ற மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அடிகளாரின் தலைமை பணி ஏற்பு திருப்பலியில் உலக பொருளாதாரத்துறை, அரசியல் துறை, சமூகத்துறை ஆகியவற்றில் பொறுப்பான பதவியில் இருப்போர் அனைவரும் கடவுளின் படைப்புலகு குறித்து அக்கறை கொண்டிருக்க வேண்டும். உலக தலைவர்கள் சுற்றுச்சூழலையும் குழந்தைகளையும் முதியோர்களையும் துன்பத்தில் உழல்வோரையும் பாதுகாக்க கடமை கொண்டுள்ளார்கள் என்றுரைத்த அவர் வார்த்தைகள் உலகை வழிநடத்தும் பரிவும் பக்குவமும் அருவகிப்பதை அடையாளப்படுத்துகின்றது. மதங்களை கடந்த மனித நேயத்தின் அடையாளமாக சமாதானத்தின் தூதுவனாக இறைபணியாற்றிய கத்தோலிக்க திருச்சபையின் திருத்தந்தை பிரான்சிஸ் அடிகளாரின் மறைவின் துயர் சுமந்த எமது மக்களோடு நானும் இணைகிறேன் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கான தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிட்டு வைக்கப்பட்டுள்ளது. சபையின் மேனாள் தவிசாளரும் வேட்பாளருமான சுப்பிரமணியம் சுரேன் தலைமையில் நேற்றைய தினம் முள்ளிப்பற்று வட்டாரத்தில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலேயே தேர்தல் விஞ்ஞாபன வெளியீடு இடம்பெற்றது.
இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன், கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளை செயலாளர் வீரவாகு விஜயகுமார், கரைச்சி பிரதேச சபையின் மேனாள் தவிசாளர் அருணாசலம் வேளமாகிதன், கட்சியின் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கான வேட்பாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர்.
வீழ்ச்சி அடைந்துள்ள நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எனவும் அவர் சில மாதங்களில் ஜனாதிபதியாக வருவார் எனவும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார்.
நாட்டின் பொருளாதாரம் இப்போது சரிந்து கொண்டிருக்கின்றது. அப்போது அதை மீட்டு யார் கட்ட முடியும் என்பதை மக்கள் நினைவில் கொள்வார்கள். கோத்தபாய இரவில் குழியில் விழுந்தார், பகலில் அனுர குழியில் விழுந்தார், காலையில் சஜித்துடன் விழ தயாராக இருக்கும் மூளை உள்ளவர்கள் இலங்கையில் யாரும் இல்லை. அப்படியானால் மீதமுள்ள ஒரே தீர்வு ரணில் விக்ரமசிங்கவே. வீழ்ச்சி அடைந்துள்ள நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே. நான் எப்போதும் சொல்வேன், ரணில் விக்ரமசிங்கவின் முகத்தை பார்க்காதீர்கள். அவர் கையை அசைக்கும் விதம் அல்லது மக்களின் தோள்களை தொடும் கையை பற்றி பேசாதீர்கள். அவரது மண்டைக்குள் இருக்கும் மூளையை பாருங்கள். அவரிடம் வேறு எதுவும் இருந்தாலும் பயனில்லை. அந்த மூளை இல்லாமல் இந்த நாட்டை நெருக்கடியில் இருந்து கட்டியெழுப்ப முடியும். ரணில் விக்ரமசிங்கவுக்கே மட்டுமே தலைமை உள்ளது. அந்த சுயலாபத்துடன் நாங்கள் போராடுகின்றோம். இந்த தேர்தலில் நாங்கள் முன்னேறி வருகின்றோம். பெரிய வெற்றி கிடைக்காவிட்டாலும் எங்கள் வெற்றி தெரியும். எங்கள் நாடு வெற்றி பெறும். இந்த வெற்றி ஐக்கிய தேசிய கட்சியின் வெற்றியாகும் என தெரிவித்தார்.
அடுத்த நான்கு மாதங்களுக்கு தேவையான இன்சுலின் இருப்பு ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக பொதுமக்கள் அனாவசிய பயத்தை ஏற்படுத்த வேண்டாம் எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் வரையில் நாட்டில் தேவையான இன்சுலின் இருப்பு உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மருந்து தட்டுப்பாடு ஏற்படாமல் இருக்க நான்கு முதல் ஆறு மாதங்களுக்கு தேவையான மருந்து இருப்பை பராமரிக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த இரண்டு ஆண்டுகளில் பல்வேறு காரணங்களினால் சில மருந்துகளுக்கு அவ்வப்போது தட்டுப்பாடு ஏற்பட்டதாகவும் விநியோகஸ்தர்களின் பலவீனங்கள் இதற்கு ஒரு காரணமாக இருந்ததாகவும் அமைச்சர் கூறினார். இதை தவிர்க்க பல நாடுகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் முன்னர் ஒருபோதும் இல்லாத வகையில் உயர்கல்வியில் தலையிடுவதை அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளின் தலைவர்கள் கூட்டாக கண்டித்துள்ளனர். பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகளின் அமெரிக்க சங்கமே இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளது.
நாங்கள் ஒரே குரலில் பேசுகின்றோம். ட்ரம்ப் நிர்வாகத்துடன் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகளுக்காக அழைப்பு விடுக்கின்றோம் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். நாங்கள் ஆக்கப்பூர்வமான சீர்திருத்தங்களை ஏற்க தயாராக இருக்கின்றோம். நியாயபூர்வமான அரசாங்கத்தின் கண்காணிப்புகளை எதிர்க்கவில்லை என தெரிவித்துள்ள அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளின் தலைவர்கள், இருப்பினும் எங்களின் கல்லூரிகளில் கற்பவர்கள், வாழ்பவர்கள், பணியாற்றுபவர்கள் மீதான அரசாங்கத்தின் தேவையற்ற தலையீட்டினை எதிர்க்கின்றோம் என தெரிவித்துள்ளனர். இது அமெரிக்க கல்வி நிறுவனங்களின் தங்களின் சுதந்திரத்தை மீறும் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு எதிராக ஒன்றிணைகின்றன என்பதை வெளிப்படுத்துகின்றது என தெரிவித்துள்ளது.
இதேவேளை ஹவார்ட் பல்கலைக்கழகம் கல்வி தொடர்பான முடிவெடுப்பதை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவதற்கு ட்ரம்ப் நிர்வாகம் முயல்வதாக முயல்வதற்கு எதிராக நீதிமன்றத்தை நாடியுள்ளது.
தொடர்வது விளையாட்டு செய்தி. கல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் விளையாட்டு அரங்கில் திங்கட்கிழமை இரவு நடைபெற்ற பதினெட்டாவது ஐபிஎல் அத்தியாயத்தில் முப்பத்தி ஒன்பதாவது போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸை சகல துறைகளிலும் விஞ்சிய குஜராத் டைட்டன்ஸ் முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களால் இலகுவாக வெற்றி பெற்றது. இந்த வெற்றியில் குஜராத் டைட்டன்ஸின் முன்வரிசை வீரர்களான அணித் தலைவர் சுப்மன் கில், சாய் சுதர்மன், ஜோஸ் பட்லர் ஆகியோரின் அபார துடுப்பாட்டங்களும் சிறந்த களத்தடுப்பும் கூடிய துல்லியமான பந்துவீச்சும் பிரதான பங்காற்றின.
இதுவரை எட்டு போட்டிகளில் ஆறு வெற்றிகளை ஈட்டிய குஜராத் டைட்டன்ஸ் பன்னிரண்டு புள்ளிகளுடன் அணிகள் நிலையில் முன்னிலையில் இருக்கின்றது. நடப்பு சாம்பியன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் எட்டு போட்டிகளில் மூன்று வெற்றிகளுடன் ஆறு புள்ளிகளை பெற்று ஏழாம் இடத்தில் இருக்கின்றது. அப்போட்டியில் முதலில் துடுப்படுத்தாட அழைக்கப்பட்ட குஜராத் டைட்டன்ஸ் இருபது ஓவர்களில் முப்பது மூன்று விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்றி தொன்னூற்றி ஒன்பது ஓட்டங்களை குவித்துள்ளது. சாய் சுதர்சன், ஷூப்மான் ஹில் ஆகிய இருவரும் அதிரடி வேகத்தில் ஓட்டங்களை குவித்து முதலாவது விக்கெட்டில் எழுபத்தி நான்கு பந்துகளில் நூற்றி பதினான்கு ஓட்டங்களை பகிர்ந்து சிறப்பான ஆரம்பத்தை இட்டுக் கொடுத்திருந்தனர்.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள Vadali Media இணையதளத்தோடு இணைந்து கொள்ளுங்கள்.